Swaran arya Art YouTube அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்ப்பவர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். நாம் இன்னைக்கு பார்க்கறது விஷ்ணுபதி புண்ணிய காலம். வைகாசி ஒன்று மே மாதம் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை பகவான் விஷ்ணுவை மனதார வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். விஷ்ணுபதி பண் புண்ணிய காலம் வந்து வருடத்தில் நான்கு நாட்கள் வரும். அதாவது வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று, மாசி ஒன்று. வியாழக்கிழமையும் வைகாசி ஒன்றாம் தேதியும் சேர்ந்து இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்திருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நன்னாளில் பெருமாளை வழிபடுவோருக்கு பாவக்கணக்குகள் குறையும். அவரவர் பாவக்கணக்குகள் குறையும் பட்சத்தில் புண்ணியம் தானாக வந்து சேரும். அவ்வாறு புண்ணியம் தானாக சேர சேர துவங்கும் பொழுது பணம் காசும் சேர துவங்கி சேமிப்பு அதிகரிக்கும். பாவங்கள் குறைய குறைய கடனும் அதிவிரைவாக குறையும் என்பதை நாம் உணரலாம். நேரம் வந்து பதினைந்தாம் தேதி இரவு ஒன்றரை மணி முதல் காலை பத்து மணி வரைக்கும் இருக்குது விஷ்ணுபதி புண்ணிய காலம். எனவே நாம் ஐந்து மணியிலிருந்தே பெருமாள் கோவில்கள் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. கொடிமரம் இருக்கும் பெருமாள் கோவில்களில் கொடிமரத்தை சேர்ந்து நம்ம பெருமாளை வழிபடலாம் வழிபடுறது மிகவும் சிறப்பு. இருபத்தி ஏழு முறை சுற்றி வருவது, துளசி மாலைகள், வெற்றிலை பாக்கு, தேங்காய் பழம் கொடுத்து அர்ச்சனை செய்வது சிறப்பு. இதற்கு நம்ம என்ன மந்திரம் சொல்ல போகிறோம் அப்படின்னா நான்கு வரி மந்திரம் தாங்க. ஸ்ரீராமா ராம ராமே திரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. இது வந்து நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். பெருமாளின் ஆயிரத்தெட்டு நாமங்களை வந்து எல்லாராலையும் சுலபமாக சொல்லிட முடியாது. எனவே அவரவர் வேலைகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் இருந்து இந்த நான்கு மந்திரம் நான்கு வரி மந்திரம் படிக்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். நம்மளுக்கு ஏதான காரிய தடை இருந்ததுன்னா அதை விலகி சுபிக்ஷம் பெறத்துக்கு ஓம் அனிருத்ரனே நமக என்று இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். பிறகு நம்ம எல்லாரும் கோவிந்தா நாராயணா என்று நாம் சொல்லி நம்ம வந்து வழிபாடு செய்ய நம்மளுடைய விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நமக்கு பெருமாள் அனைத்து வளங்களும் நல அருள்வார். அனைவருக்கும் நல்வாழ்வும் நீள் ஆயுளும் நிறைய செல்வம் நிறைய Swaran arya Art சார்பாக வாழ்த்துக்கள்.